ஹாய் வியூயர்ஸ், மனமே விரும்பு. அது என்ன மனமே விரும்பு? எதை விரும்பணும்? எல்லாத்துக்குமே மனசு தான் முக்கியம். மனம்தான் காரணம். மனம் போல் மாங்கல்யம், எண்ணம் போல் வாழ்க்கை, இதெல்லாம் நம் முன்னோர்கள் சொல்லி வைத்து சென்ற வாக்கியங்கள் இல்லையா? மனசு எதை நினைக்குதோ, மனசு எதை ரொம்ப திங்க் பண்ணுதோ, விஷுவலைஸ் பண்ணுதோ, அதுதான் நமக்கு கிடைக்குது. ஆனால் நமக்கு அது தெரிய மாட்டேங்குது. நம்ம அதில் வந்து விழிப்புணர்வோடு இல்லை. ஸோ மனமே விரும்பு அப்படின்னா எதெல்லாம் விரும்பணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, முதல்ல நம்ம விரும்பணும், நம்மளை நாம் விரும்பணும். அதாவது நம்மை அறிய, அண்ட் then நம் உடம்பை அறிய விரும்பணும். அடுத்தது நம் மொழியை அறிய விரும்பணும். இன்றைக்கி இது மூணும் ரொம்ப தேவையாக இருக்குது. ஆரோக்கியம், மொழி, அதை தவிர நம்மையே நாம் உணர்தல். இது மூணு தலைப்பில் வாரத்தில் மூணு வீடியோ போடலான் இருக்கேன். மொழியை அறிந்து கொள்ளுதல். இன்றைக்கி தமிழ் அப்படிங்கிறது எங்கே வேணால் பாருங்கள், எந்த மாநிலத்துக்கு வேணாலும் போனாலும் சரி, இங்கேயே தமிழ்நாட்டிலேயே மலையாளிஸ், தெலுங்கர்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து ரெண்டு தெலுங்கர்கள் பேசினா தெலுங்கில் தான் பேசுகிறாங்க, ரெண்டு மலையாளி பேசினா மலையாளத்தில் தான் பேசுகிறாங்க. ஆனால் தமிழர்கள் மட்டும்தான் இங்கிலீஷையும் தமிழையும் கலந்து கலந்து பேசுகிறாங்க இல்லையா? தமிழ்நாட்டில் தமிழ் அப்படிங்கிறதே இல்லை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பள்ளிகளில் தமிழ் கட்டாயம், எல்லா மொழிக்காரங்களும் தமிழ் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டமே வந்துருச்சு. அதனால பல மொழிக்காரர்கள் அதை கஷ்டப்படுறாங்க. ஸோ இது எல்லாருமே. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் கற்றுக்கிறது முக்கியமான ஒரு விஷயந்தான். அதனால் நான் அதை எளிமையான முறையில் வீடியோவாக போடலான் இருக்கேன். தமிழை பற்றி கற்றுக்கிறது அடிப்படையிலிருந்து, வேறு எந்த மொழிக்காரங்களும் தமிழை கற்றுக்கிற மாதிரி அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன் தமிழை. அடுத்தது மனமே விரும்பு எதை? உன் உடம்பை. அந்த டாப்பிக்கில் ஒரு நாள் மனமே விரும்பு உன்னை அறிய, உங்களையே அறிந்து கொள்ள, அந்த டாப்பிக்லேயும் வாரத்தில் மூணு நாள் இந்த வீடியோ வரும். பரவு கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லோரும் சொல்கிறது தான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.